எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல ravakichadi ஹோட்டல் ஸ்டைல்ல வந்துட்டு சூப்பரா பர்ஃபெக்டா எப்படி செய்யலாம் அப்படின்றத பத்தியும் சித்திரை திருவிழாவோட சில வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோல வந்து ஆட் பண்ணிருக்கிறேன். எல்லாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. எப்பவுமே பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கு இட்லி தோசைன்னு வந்து செய்யாம இந்த மாதிரி ரவா வச்சு நம்ம ஹோட்டல் ஸ்டைல்ல டேஸ்டா வந்து ravakichadi வந்து பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பிளஸ் இதுல நம்ம கேரட் பீன்ஸ் இதெல்லாமே வந்து போட்டு பண்றதுனால டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும், ஹெல்தியும் கூட. இது பாத்தீங்கன்னா தண்ணி ரேஷியோ ரொம்பவே வந்து முக்கியம். ஒண்ணுக்கு மூணு, அதாவது நீங்க ஒரு கப் ரவை எடுக்கிறீங்க அப்படின்னா மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து பெர்ஃபெக்டா வந்திருக்கும். சாப்பிடுறதுக்கு ரொம்ப சாஃப்டா வந்து இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதுல வந்து எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் அதிகமாவே வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம சாப்பிடுறப்போ சூப்பரா வந்திருக்கும். நான் வந்து கொஞ்சம் அதிகமா தான் வந்து சேர்த்திருக்கேன் கடலைப்பருப்பு. சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் பச்சை மிளகாய் தாங்க இதுக்கு வந்து ஆட் பண்ணணும். வர மிளகாய் வந்து ஆட் பண்ணிடாதீங்க. பச்சை மிளகாய் சேர்க்கிறப்போ சூப்பரான ஒரு டேஸ்டாவும் நல்ல ஒரு வாசனையாவும் நமக்கு வந்து இருக்கும். அப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயம் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்கு அப்படின்னா நீங்க அது கூட வந்துட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி அதையுமே வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி இதுல வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்து இப்ப நல்லா ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வந்து வதங்கணும். ரவா கிச்சடியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க பீன்ஸ் ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் கேரட் இந்த மாதிரி இது எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணலாம். என்கிட்ட இப்ப கேரட் மட்டும் தான் வந்து இருக்கு. ஸோ அதனால நல்லா பொடி பொடியா வந்து கேரட் வந்து நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பீன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் நீங்க குட்டி குட்டியா வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டுமே வந்து சேர்த்து செய்யறப்போ டேஸ்ட் வந்து சூப்பரா வந்து இருக்கும். இப்போ என்கிட்ட கேரட் இருக்குனால நான் கேரட் மட்டும் குட்டி குட்டியா கட் பண்ணி இதுல வந்து சேர்த்து கொஞ்சமா தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்து நான் வந்து வதக்கி விடுறேன். கொஞ்சமா வந்து மஞ்சத்தூள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து எண்ணெயிலே வந்து வதக்கி விடுங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாம ஓரளவுக்கு வந்து எண்ணெயில வதங்கினதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா நான் வந்து இப்போ தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எவ்வளவு அளவு, இப்போ ஒண்ணுக்கு வந்து மூணு அப்படின்ற பங்குல நீங்க வந்து தண்ணி வந்து ஊத்தணும். ஒரு கப் ரவை எடுக்கிறீங்கன்னா மூணு பங்கு அளவுக்கு தண்ணி வந்து ஊத்தணும். சோ அந்த அளவுக்கு இப்ப தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து சேர்த்துட்டு உப்பு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து கொதிக்கணும். நல்லா வந்து கொதிக்கிறப்பதான் நீங்க ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு ஆட் பண்ணணும். இப்ப தண்ணி நல்லாவே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நான் வந்து ரவையை மொத்தமா நீங்க வந்து ரவையை கொட்டிட்டீங்க அப்படின்னா கெட்டி கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ரவையை வந்து இந்த கையில போட்டுட்டு இந்த சைட்ல வந்து நீங்க கிண்டிட்டே வந்து இருக்கணும். ஸோ அப்பதான் வந்து கெட்டியாகாது, நல்லா உதிரி உதிரியா உப்புமா வந்து சூப்பரா வந்து வரும். இது ஒரு முக்கியமான டிப்பு, இந்த கிச்சடி செய்யறப்ப ஃபாலோ பண்ணுங்க.
ரவை வந்து போடுறப்ப பாத்தீங்கன்னா அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் தண்ணி வந்து இப்ப நல்லாவே வந்து வத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரவை சூப்பரா வந்துட்டு கிச்சடி வந்து ரெடி ஆயிருச்சு. ஃபைனலா நான் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து இந்த மாதிரி நெய் வந்து சேர்த்துக்குவேன். சேர்க்கிறப்போ ஒரு சூப்பரா நல்லா ஒரு வாசனையாவும் நல்லா சாஃப்டாவும் வந்து இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்துட்டு தெரியும் கிச்சடி வந்துட்டு நல்லா சாஃப்டா வந்து இருக்கு. தண்ணி இதே இது நீங்க வந்து கம்மியா வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ரவை வேகாத மாதிரியும் கொஞ்சம் கெட்டியாவும் வந்து இருக்கும். கொஞ்சம் இது ஆறுனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து கெட்டியாயிடும். ஸோ அதனால ஒண்ணுக்கு மூணு அப்படின்ற பங்குல நீங்க வந்து தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க லேட்டா சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் கூட இந்த சாஃப்ட்னஸ் அப்படியே வந்து இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ravakichadi வந்து ரெடி ஆயிருச்சு. இதுக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான். யூஸ்வலா நம்ம தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு, புளி இதெல்லாம் போட்டு அரைப்போல அந்த தேங்காய் சட்னி தான் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ வந்து கையில நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு சாஃப்டா சூப்பரா வந்து பர்ஃபெக்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்க வீட்டுல வந்து இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க.
மதுரையில
சித்திரைதிருவிழா ஆரம்பிச்சு ரொம்ப சூப்பரா வந்து போயிட்டு இருக்குங்க. நாலு மாசி வீதியையுமே வந்து மீனாட்சி அம்மன் வந்து சுத்தி வலம் வந்து வருவாங்க. உங்களை வந்து வரவேற்கிற விதமா குழந்தைங்க எல்லாரும் வந்து பாருங்க இந்த மாதிரி மீனாட்சி வேஷம் எல்லாம் வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் கோலாட்டம், நிறைய டான்ஸ் வந்து நடக்கும். நிறைய பேர் வந்து வேஷம் போட்டுக்குவாங்க. மீனாட்சி அம்மன் மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு குட்டி குட்டி குழந்தைங்களாம் அவ்வளோ அழகா வந்துட்டு இருக்கும் பாக்குறதுக்கு. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வாகனத்துல வந்து மீனாட்சி அம்மன் வந்து வலம் வருவாங்க. இப்ப நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா தங்க குதிரை வாகனத்துல மீனாட்சி அம்மன் வந்து வலம் வர காட்சி தான். மீனாட்சி அம்மன் வந்து எப்பவுமே தனியா தான் வந்துட்டு வருவாங்க. சொக்கரும் பிரியாவடையும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா வந்து வருவாங்க. இப்ப வந்து பாக்குறீங்கல்ல இந்த குதிரையில வந்து பாருங்க சொக்கரும் பிரியாவடையும் வந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி ஒரு குதிரையில தனியா வர்றது வந்து மீனாட்சி அம்மன். ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு அந்த மாதிரி கோவில்ல இருந்து வந்து கிளம்பி சுவாமி வந்து வருவாங்க. இந்த தங்க குதிரை வாகனத்தப்ப மட்டும் ராமாயண சாவடின்ற இடத்துல இருந்து சுவாமி வந்து கிளம்பும்.
திருவிழானால
ஏதாவது வாங்கி சாப்பிடறதுக்கு, அதாவது சவு மிட்டாய் அது இதுன்னு சொல்லிட்டு சோளக்கருது, வேர்க்கடலை, அப்புறம் குழந்தைங்களுக்கான பலூன், இந்த மாதிரி நிறைய வந்து வித்துட்டு இருப்பாங்க. குழந்தைங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா அவங்களுக்கு எல்லாம் வேடிக்கையா வந்து இருக்கும். நல்லா எல்லாருமே வந்து சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு நைட் ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி வந்து ஆயிருங்க சுவாமி வந்து கோயிலுக்கு வந்து போறதுக்கு, வீதி உலாவெல்லாம் முடிச்சுட்டு. சித்திரை திருவிழாவோட முக்கிய நிகழ்வு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா திருக்கல்யாணம் தான். மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் எப்போன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருக்கல்யாணங்க. அன்னைக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா சுவாமி பூ பல்லாக்குல வந்து வருவாங்க. ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கும் அதை பாக்குறது. அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா தேரோட்டம். இது வந்து ரொம்ப வந்து பிரம்மாண்டமா சூப்பரா வந்து இருக்குங்க. மதுரையில இருக்க எல்லாருமே வந்து ஒண்ணு கூடி பசங்க எல்லாரும் வந்து தேர் இழுப்பாங்க. நாலு மாசி வீதியும் வந்து சுத்தி வரும்.
தேரோட்டத்தன்னைக்கு
அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா கள்ளழகருடைய எதிர் சேவை நடக்கும். அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா வைகை ஆத்துல கள்ளழகர் வந்து இறங்குவாரு. இது வந்து மதுரையில ரொம்ப ஒரு ஃபேமஸான வந்து திருவிழா, அழகர் வந்து ஆத்துல இறங்குறது. சிவனுக்கு திருக்கல்யாணம் நடக்கிறப்போ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தாலிக்கேறு அன்னைக்கு வந்து மாத்திப்பாங்க.
கல்யாணம் ஆகணும்னு நினைச்சு வேண்டிக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தாலி கயிறு வந்து வாங்கி கொடுப்பாங்க மத்தவங்களுக்கு. இருபத்தி மூணாம் தேதி அழகர் ஆத்துல இறங்குறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கொண்டாட்டமா வந்து நடக்குங்க வைகை ஆத்துல. என்ன வந்து பட்டு கட்டி அழகர் வந்து ஆத்துல இறங்குறாருன்னு சொல்லி எல்லாரும் வந்து எதிர்பார்ப்போட வந்து இருப்பாங்க.
பச்சை பட்டு கட்
நான் ரொம்பவும் வந்து நல்லது, அதாவது செழிப்பா வந்து இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லா அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம். மேக்சிமம் நைட்டே வந்து பசங்க எல்லாம் போய் வைகை ஆத்துல வந்து தங்கிருவாங்க. காலையில அழகர் வந்து ஆத்துல இறங்குறத வந்து பார்த்த உடனே அழகர் மேல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லா பீச்சி அடிப்பாங்கங்க.
ஊரோட.
ஒரு பாட்டு இருக்குங்க, அந்த பாட்டை வந்து போடுவாங்க. எல்லாரும் பயங்கரமா ஒரே டான்ஸா தான் வந்து இருக்கும் வைகை ஆத்துல. திருவிழா வீடியோ, அந்த அழகர் ஆத்துலங்கிற வீடியோ எல்லாமே நான் உங்களுக்காக வந்து நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்றேங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல cleaning video, pooja videos, vlogs எல்லாமே நம்ம சேனல்ல வந்து வருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.